வணக்கம் நண்பர்களே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜூனா நீக்கப்பட்டுள்ளார். இடைநீக்கம் தான் 6 மாதம் காலத்திற்கு. இந்த 6 மாதம் காலம் என்பது அவருக்கு அவருடைய செயலை ரியலைஸ், அதாவது சுய பரிசோதனை செய்வதற்கான கால அவகாசமாக விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமா நினைத்திருப்பார், அல்லது அந்த நோக்கத்தில் தான் விளக்கியிருப்பதாக அவர் அறிக்கையில் சொல்லியிருப்பார். இன்னும் அறிக்கை முழுமையாக படிக்கவில்லை. இருந்தாலும் கட்சி கட்டுப்பாட்டினை மீறியதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். அது ஒரு புறம், அது அவருடைய கட்சி விஷயம். இங்கு இது ஏற்படுத்த போகும் அரசியல் தாக்கங்கள் என்ன, அரசியல் மாற்றங்கள் என்ன? எது ஆதவ் அர்ஜுனாவை விசிகலிருந்து நீக்கியது? ஆதவ் அர்ஜுனாவை விசிகலிருந்து நீக்கினால் அத்தனை அரசியல் தாக்கங்கள் ஏற்படுமா? அவர் என்ன அவ்வளவு பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய தலைவரா என்று கேட்டால் அதற்கு பதில் சொல்வதற்கு முன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். முதலில் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஆதவ் அர்ஜூனா ஒன்றும் சித்தாந்தவாதியோ இல்லை கொள்கைகளை அடிப்படையாக கொண்ட ஒரு அரசியல் வாழ்க்கையை வாழ்ந்தவரோ அல்லது ஒரு ஆகச்சிறந்த ஒரு தத்துவவாதியினுடைய அரசியல் தொடர்பாளராகவோ இருந்து வந்ததில்லை. அவர் ஒரு லாட்டரி, அதாவது பரிசு விழும் விழாது என்பது தெரியாமலேயே மக்கள் ஏமாந்து போகும் ஒரு மாய உலகத்தை நடத்தக்கூடிய ஒரு மனிதரின் மருமகன். நான் அந்த லாட்டரி நிறுவனம் நடத்துபவரை இழிவாகவோ அல்லது அவர் சட்டத்துக்கு புறமாக நடத்துகிறார் என்றோ நான் கூறவில்லை. அவருடைய லாட்ரி மார்ட்டினுடைய பக்கங்கள் நான் நன்கு அறிவேன். ஆனால் லாட்ரி மார்ட்டின் அவருடைய மருமகன் தான் ஆதவ் அர்ஜூனா. ஸோ இவருக்கு இருக்கிற 100% அடையாளம் ஒரு பெரிய பணக்காரரின், அதுவும் சூதாட்ட களத்தின் தலைவராகிய தலைவருடைய மருமகன். அது சூதாட்டம் தானே லாட்டரி. அந்த சூதாட்ட களத்தின் தலைவர் அவருடைய மருமகன் ஆதவ் அர்ஜூனா. இவரை மிக சாதாரணமாக எடை போட்டுவிட முடியாது. காரணம், பணபலம் இருக்கிறது. எப்படி அமெரிக்க தேர்தலில் ட்ரம்ப் இதை கொண்டு ஆதவ் அர்ஜூனா வந்து ட்ரம்ப்போடு ஒப்பிடுறேன்னு நினைக்காதீங்க. ட்ரம்புக்கு மேபி வயசாக இருக்கலாம் அல்லது வேறு விதங்கள் இருக்கலாம். ஆனால் ட்ரம்பினுடைய அத்தனை தந்திரங்களையும் பயன்படுத்தக்கூடிய சக்தி படைத்தவர் ஆதவ் அர்ஜூனா. ஸோ எப்படி அந்த அமெரிக்க தேர்தலினுடைய போக்கினை தன்னுடைய பணபலத்தினால் மாற்றி அல்லது வியூகங்களால் மாற்றினாரோ, வியூகங்கள் செய்கிற அளவுக்கு ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு பெரிய அரசியல் ஞானம் இருக்கிறதா என்று தெரியாது. ஆனால் பெரிய பணபலம் இருக்கிறது. அவர் இப்பொழுது தற்போது வந்திருக்கும் அந்த இப்போது இருக்கிற நிலைப்படி பார்த்தால் அவர் இனி திமுகவிற்கு பணம் கொடுப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஏனென்றால் மிக பகிரங்கமாக மேடையில் அவரை எதிர்த்து பேசியாயிற்று. அதற்கு என்ன காரணம் அது தெரியாது. ஆனால் அவர் சபரீஷனோடு மிக நெருக்கமான தொடர்பில் உள்ளவர். வியாபார தொடர்போ அரசியல் தொடர்புகளோ வேறு என்ன காரணங்களுக்காகவோ நெருக்கமாக உள்ளவர் என்பது எல்லோரும் அறிந்த செய்தி. யாரு? ஆதவ் அர்ஜூனா. ஸோ இப்போ சபரீசனுக்கு தான் இந்த நெருக்கடி அதிகமாகுது. சபரீசன் எப்படியாவது ஆதவ் அர்ஜுனாவை சமாதானம் செய்ய வேண்டும். இதுதான் அவருக்கு இருக்கும் நெருக்கடி. இல்லை என்றால் 2026 தேர்தலை திமுக சந்திப்பதே பெரும் சவாலாகிவிடும். காரணம், பெரும் பணத்தை இது போன்ற லாட்டரி அதிபர்கள், சாராய ஆலை நடத்துபவர்கள் இந்த சட்டத்துக்கு உட்பட்டுதான், ஆனால் சமூகத்துக்கு விரோதமானது. அந்த செயல்களை செய்பவர்களிடமிருந்து தான் தேர்தல் நிதியை திரள் நிதியாக பெற்றுக்கொள்கிறார்கள் பெரும்பாலான அரசியல்வாதிகள். நான் அதில் ஸ்டாலின் பெற்றார் அல்லது இவர் வாங்கினார் அவர் வாங்கினார் என்று எனக்கு சொல்வதற்கு எந்த ஆதாரம் கிடையாது. இது பொத்தம் பொதுவான ஒரு செய்தி தான். தேர்தல் நிதி என்பது மிக மிக ஒரு அவசியமான ஒன்று. காரணம், தேர்தல் ஆணையம் அனுமதிக்கப்பட்ட ஒரு பண அளவை, தேர்தல் ஆணையம் அனுமதித்த பண அளவிற்குள் ஒருபோதும் தேர்தல் செலவுகள் நிற்காது. அதற்கு பல மடங்கு, பல நூறு மடங்கு தான் செலவழிப்பார்கள். அது வாக்குக்கு பணம் கொடுத்தார்கள் என்பது ஊரறிந்த ரகசியம், ஆனால் நிரூபிக்க இயலாது. இது போன்றுதான் நான் சொல்லும் இந்த செய்திகளும். ஆக இந்த பணத்தினை அடிப்படையாக வைத்துதான் தேர்தல் செலவுகளை திட்டமிட்டிருப்பார்கள் திமுகவினர். ஆனால் இங்கு எப்படி தேர்தல் கேள்விக்குறியாகிறது? ஆதவ் அர்ஜூனா போன்ற லாட்டரி அதிபர்களுடைய வாரிசுகள் அவருக்கு பணம் பரிந்துரை செய்தால் மட்டுமே அது ஓடும். இன்னொன்று, மார்ட்டினுக்கும் திமுகவிற்கும் உள்ள நெருக்கம் மிக நன்றாக அறிவோம். கோயம்புத்தூர்ல செம்மொழி மாநாடு நடத்தி கொடுத்ததே மார்ட்டின் தான். இது போன்ற ஒரு மிகப்பெரிய நிலச்சுவார்ந்தார்கள் போன்று பணபலம் அடைத்திருப்பவர்கள், சொத்து வைத்திருப்பவர்கள் தான் இந்த கட்சிகளுக்கு நிதி கொடுத்து அதை சர்வே பண்ண முடியும். சஸ்டைனபிலிட்டி இந்த political is very important. Sustain பண்ணலை அப்படின்னா அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியானால் அத்தனையும் கேள்விக்குறியாகிவிடும். எதிர்கட்சிகள் சும்மா விடாது. ஆதலால் எப்படியாவது ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிற திமுக ஆதவ் அர்ஜுனாவை எப்படி கோட்டை விட முடியும்? அதை கோட்டை விட்டால் என்ன ஆகும்? பெரிய மிக பெரும் நிதி அபாயத்தை சந்திக்கும், நிதி இழப்பை ஏற்படுத்தும், நிதி இழப்பை சந்திக்கும். நிதி இழப்பை சந்திக்கும் திமுக 2026 தேர்தலில் ஏற்கனவே போட்டி பலமாக இருக்கிறது. அவர் திறமையானவரோ இல்லையோ, அதிக மக்களை கவர்ந்து வைத்திருக்கிறார் இப்போதைக்கு. யாரு? நடிகர் விஜய். அது வாக்குகளாக மாறுமா? அவர் தேர்தல் களத்திற்கு வரும் பொழுது என்னென்ன காட்சிகள் எல்லாம் மாறும், இந்த இவர் பின்னால் இப்போது நிற்கும் சக்தி எப்படி மாறும், இதெல்லாம் அவர் அது களத்தில் தான் தெரியும். இப்போது பாஜகவிற்கோ அல்லது தமிழக வெற்றி கழகத்திற்கோ லாட்டரி அதிபரின் பணம் வந்து சேருகிறது என்றால் திமுகவின் நிலை என்ன ஆகும்? ஏற்கனவே அவருக்கு ரசிகர் பட்டாளம், பணபலமும் கூடிவிட்டால் விஜயை கட்டுப்படுத்துவதற்கு அதிமுக ஏற்கனவே அது கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறது. அதை பற்றி கூறுவதற்கு திமுக பெரும் சவால்களை சந்திக்கும். நிதி அபாயமும் ஏற்பட்டால், நிதி அபாயம், தேர்தலில் கூட்டணி பலம் எல்லாம் இழந்து திமுக தன் ஆட்சியை இழக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. இதை ஏதோ நான் ஹேசியமாகவோ ஜோதிடம் சொல்வது போலவோ சொல்லவில்லை, நடைமுறைகளை கணித்து சொல்கிறேன். திமுகவிற்கு டொனேஷன் வாங்கி கொடுத்தது ஆதவ் அர்ஜூனா. இப்போது அவர் அதை எதிர்த்து விட்டார் என்றால் அந்த இது எங்கே போய் சேரும்? இது திமுகவுக்கு பெரும் சவால் தானே. இப்படி அரசியல் கணக்குகள் மாறுவதற்கு ஆதவ் அர்ஜூனா ஒரு முக்கியமான காரணமாக அமைந்து விடுவார் என்பதுதான் ஆபத்து. இப்போ அவங்க வந்திருக்கிற இன்னொரு பெரிய ஒரு கவலை தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த விகடன் புத்தக வெளியீட்டு விழாவில் விகடன் குழுமம் அந்த மேடையில் ஒருவரை அமர வைத்திருக்கிறது. அது அம்பேத்கர் அவர்களுடைய பேரன். பேரன் என்றால் நேரடி பேரன் அல்ல, அவருடைய பேத்தியை திருமணம் செய்தவர். இந்த ஆனந்த் டெல்டும்டே, ஆனந்த்னு வச்சுக்கோமே. இந்த ஆனந்த் மகாராஷ்டிராவில் ஒரு ரஜூர் அப்படிங்கிற சிறுநகரத்தில் பிறந்தவர். அதுக்கப்புறம் டாக்டர் இவருடைய மனைவி ரமா தான் டாக்டர் அம்பேத்கருடைய பேத்தி. சரி, இது ஆனந்த் டெல்டும்டேவுக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் என்ன தொடர்பு? இதை இந்த செய்திகள் அதைத்தான் மிக குறிப்பாக கூற வருகிறேன். ஆனந்த் டெல்டும்டே ஒரு அம்பேத்கரினுடைய நேரடி வாரிசை திருமணம் செய்தவர் என்ற அடிப்படையில் அவரும் அந்த வாரிசுகளுக்குள் வந்து விடுகிறார். எது? அம்பேத்கருடைய வாரிசுகளுக்குள். அம்பேத்கரை தலைவராக மட்டுமே வைத்திருக்கும் திருமா போன்றவர்கள் பின்னால் இருப்பவர்கள் அம்பேத்கரின் நேரடி வாரிசு கொண்ட ஒரு கட்சியிலோடு இணைந்து செயல்பட தயங்குவார்களா? தயங்க மாட்டார்களா? தயங்க மாட்டார்கள். காரணம், அவர்களுக்கு இன்னொரு சித்தாந்த பலமும் கூடுகிறது. அதற்காக தான் இதை குறிப்பிடுகிறேன். அவர் ஆனந்த் டெல்டும்டே வந்து அவருடைய பின்புலம், அவருடைய சகோதரர் வந்து நக்சல் இயக்கத்தை சேர்ந்தவர், அர்பன் நக்சல் என்று சொல்வார்கள், அர்பன் நக்சல் இயக்கத்தை அது போன்ற ஒரு செயலில் உள்ளவர். மாவோயிஸ்ட் அமைப்பினுடைய அவர் பேர் மிலிந்த் டெல்டும்டே, மிலிந்துன்னு வச்சுக்குவோம், தலைவர், நக்சலைட் தலைவர். 13 நவம்பர் 2021 அன்னைக்கு மிலிந்த் டெல்டும்டே உட்பட்ட 26 நக்சலைட்டுகள்னே போட்டிருக்காங்க. 26 நக்சலைட்டுகள் மகாராஷ்டிரா மாநில காவல்துறையினால் கட்ரோலி மாவட்ட வனப்பகுதியில் சுட்டுக் கொல்லப்பட்டனர். யோசனை பண்ணி பாருங்க, யாருடைய தம்பி இவருன்னு. அப்போ எந்த மாதிரி ஒரு இயக்கத்தை விகடன் மேடை அமைத்துக் கொண்டிருக்கிறது, அது வேறு விஷயம். ஆனால் இங்கு மிலிந்த் டெல்டும்டே ஆனந்த், மன்னிக்கணும், ஆனந்த் டெல்டும்டே வந்து மேடையேற்றுவதன் மூலமாக ஆதவ் அர்ஜூனா தன்னுடைய நிலைப்பாட்டினை தெளிவாக தெளிவுபடுத்தி விட்டார். ஒருவேளை இவர் நீக்கப்படலாம், நீக்குவார்கள் என்று அவருக்கும் தெரியும். அப்போ ஆனந்த் டெல்டும்டேயுடைய ஒரு இயக்கத்தை கையில் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் ஏற்கனவே ஆக்ரோஷமாக இவர் பயிற்சி கொடுத்தவர் யார்? விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன். என்ன பயிற்சி? ஆதிக்க சக்திகளுக்கு அடங்கமறு, ஆதிக்க சக்திகளுக்கு அத்துமீறு. இந்த ஆதிக்க சக்திகளுங்கிறத எடுத்துட்டு அடங்கமறு, அத்துமீறு, அவ்வளோதான். இதுவும் நக்சல்களும் சேர்ந்தால் என்ன ஆகும்? ஆதவ் அர்ஜூனா ஒரு மோசமான அரசியல் பாதையை இங்கு உருவாக்குகிறார். தடுக்க இயலுமா என்பது வேறு விஷயம். காரணம், பணபலத்தினை மட்டுமே கொண்டு நம்பிக்கொண்டு இயங்குகிற இந்திய தேர்தல் களம், குறிப்பாக தமிழக தேர்தல் களம், இனி எப்படி இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பணபலத்தினை எதிர்த்து சித்தாந்த பலத்தோடு ஒருவர்களை கொண்டு செலுத்த முடியும்?
இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாகத்தான் இந்திய ஜனநாயகத்திற்கும் இந்திய தேர்தல் அமைப்புக்கும் தமிழ்நாடு தேர்தல் அமைப்புக்குமே சவாலாக இருப்பார் ஆதவ் அர்ஜூனா. நான் ஏதோ மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் அவர் மீது அடிக்கொண்டே போகிறேன் என்று நினைக்கார்கள். இதெல்லாம் விவாதத்துக்குரியவைகள் தான். இவற்றை நீங்கள் நிராகரித்து விட முடியாது. இப்போது லாட்ரி பணம் எங்கு போய் சேரும், அடுத்த அரசியல் நிகழ்வுகள் எப்படி இருக்கும்? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவில் சந்திப்போம். நன்றி.